சரி சீதா, நான் தோட்டத்துக்கு கிளம்புறேன்.
ஏங்க மாமா இப்பதானே வந்தோம் கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டு, ஏன் வந்ததுமே தோட்டத்துக்கு போறேன்னு கிளம்புறீங்க? இன்னைக்கு வேணா இருந்துட்டு அப்புறம் நாளைக்கு வேணா போங்க.
இப்போ இங்கே உட்காந்துட்டு என்ன பண்றது? நான் அப்படியே போயிட்டு வரேன்.
ஏங்கப்பா எங்களுக்கெல்லாம் ரொம்ப டயர்டா இருக்கு, உங்களுக்கு டயர்டாவே இல்லையா? இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு வேணா போங்கப்பா.
இல்லை கண்ணு, எனக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறது, நைட்டு தூங்குறது தானே, பார்த்துக்கலாம் விடு. நீங்கள் போய் எல்லாம் கொஞ்சம் இப்போ தூங்குறதுன்னா கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிங்க, ஏதாவது சாப்பிட்டுட்டு. சீதா, பிள்ளைங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடு சாப்பிட்றதுக்கு. தங்கச்சியும் பார்த்துக்கோ, அவளுக்கு என்னமோ கை காலெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா. சரி பாரு, நான் போயிட்டா கொஞ்சம் சீக்கிரமா வரேன். இங்கே உட்காந்துட்டு என்ன பண்றது, போனால் ஏதோ ஒரு வேலை செய்யலாம் இல்ல.
சரி சரி போயிட்டு வாங்க. நீங்க என்ன சொன்னாலும் கேட்கவா போறீங்க? பிடிச்ச முயலுக்கு மூணு காலங்கிற மாதிரி சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருப்பீங்க. சரி நேத்தெல்லாம் சரியா தூக்கம் இல்லாம இருந்தீங்களே, சரி சித்த நேரம் வேணா தூங்கி எந்திரிச்சு நாளைக்கு தோட்டத்துக்கு போகட்டும்னு பார்த்தேன். நீங்க என்னடானா வண்டி விட்டு இறங்குனது போறேங்கிறீங்க. சரி போயிட்டு வாங்க மாமா, இருட்டாகிறதுக்கு முன்னாடியே வந்துருங்க.
ஆமா, நான் சொல்றதுக்கே நீ இப்படி சொல்றியே. நானாச்சும் வீட்டுக்கு வந்துட்டு உங்களை எல்லாம் விட்டுட்டு போறேன். இவன் ஜெகா அங்கே தோட்டத்து வழியிலேயே இறங்கிட்டான். அவன் என்னன்னு சொல்லுவ நீ?
எனவே அவர் இறங்கிட்டார் அங்கேயே. தோட்டத்து பக்கமா? தோட்டத்துக்கு போறேனா?
அட ஆமா சீதா, அவன் வர வழியிலே அங்கேயே வண்டியை நிறுத்தி அப்படியே அவன் இறங்கிட்டான். அப்படியே தோட்டத்துக்கு போறேன்ட்டு போயிட்டான். சரி மணி 3 தான், நான் சின்னார இருந்து நான் வீட்டில் உட்காந்துட்டு என்ன பண்றேன்? சரி போயிட்டு கொஞ்சம் சீக்கிரமாவே வர்றேன். சரி நீ பிள்ளைங்களை பார்த்துக்கோ, சரியா?
ஆ சரிங்க மாமா, போயிட்டு வாங்க.
சரி கண்ணு, சரி போங்க, துணியெல்லாம் மாத்திட்டு சித்த நேரம் படுத்து எந்திரிங்க. சரி நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்கப்பா. ஏங்க காப்பியாச்சும் குடிச்சிட்டு போலாம்ல?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சீதா, டீ கடையில் வேணும் ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்புறேன்.
அம்மா சோனி என்ன அகிலா கூடவா இருக்கிறா? இல்லம்மா, அத்தை தனியா தான் இருக்கிறாங்க ரூம்ல. அவங்க தான் கால் வலிக்குதுன்னு கொஞ்ச நேரம் படுக்கிறேன்ட்டு படுக்க போயிட்டாங்க. இந்த சோனி எங்க அந்த அப்படியே பூமாரி வீட்டுக்கு போயிட்டா. பின்னாடி தானே வந்துட்டு இருந்தா, இவ எப்ப போனா சொல்லாம கொள்ளாம? அவ வண்டி விட்டு நம்ம கூட இறங்கிட்டு பூமாரி வீட்டுக்கு கொஞ்ச நேரம் போய் இருந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாமா. அதான் இந்த மலர் சித்தி சிம்ரன் வீட்டுக்கே போயிட்டாங்களாமா. சரி அவங்க வர வரைக்கும் சோனி அங்க இருக்கிறேன்னு சொன்னான். ஓ அப்படியா? ஆமா ஆமா, மலரு காளிமுக்கா வீட்டுக்கு தான் போறேன்ட்டு போனா. சரி அப்படியே எல்லாருமே இங்கே இறங்கிட்டு அந்த அக்கா ஏதாவது சொல்லுவாங்க, நான் வேணா போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்துடுறேன்ட்டு சொல்லிட்டு தான் போனேன். சரி நான் தான் உங்க அத்தை கடைக்கு முடியல, நீ இவ்வளோ மட்டும் தனியாக அனுப்பி வச்சா நல்லா இருக்காதுன்ட்டு நான் வீட்டுக்கே வந்துட்டேன். சரி சரி அப்ப சோனி கொஞ்ச நேரம் வேணா இருந்துட்டு வரட்டும், சரியா? சரி வா, நான் போய் துணியை மாத்திட்டு வேணா அப்புறமேல ஒரு எட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா போயிட்டு வரேன். ஆ சரிம்மா. என்ன மலரக்கா பாலும் பழம் எடுத்து வைக்க சொன்னாங்க, இன்னும் ஒருத்தர் உள்ளே வரல, இன்னும் ஆராத்தி எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதானே பாரு எவ்வளோ நேரமாச்சு, நம்மளே வந்து எடுத்து வச்சு எவ்வளோ நேரமாச்சு, இன்னும் வாசல்லையே நின்றுட்டு இருக்கிறாங்க, உள்ள கூட்டிட்டு வராம. சரி அப்பவோ கூட்டிட்டு வரட்டு போங்க. வாங்கக்கா நம்ம போய் உட்காரல, எவ்வளோ நேரம் தான் நிற்கிறது உங்களுக்காக. ஐயோ உட்காரக்கெல்லாம் நேரம் இல்லை அனிலா, நான் வீட்டுக்கு போகணும் சீக்கிரமா. சரி நானும் அங்கேயே இறங்கிக்கலாம், அப்படியே வீட்டுக்கு போயிடலான்னு தான் பார்த்தேன். சரி இந்த அக்கா வேற எல்லாருமே அப்படியே போயிட்டாங்கன்னா ஏதாவது நினைப்பாங்கன்னு சொல்லி தான் நானே வந்தேன். பூமாரி வேற வீட்டில் தனியாக இருக்கிறா, நான் வேற சீக்கிரம் போகணும். அவரும் அப்படியே தோட்டத்துக்கே போயிட்டாரா, இந்த பையனும் எங்கேயாச்சும் சுத்த போயிருப்பா பசங்களோட சேர்ந்துட்டு, புள்ள மட்டும் தான் வீட்டில் இருப்பா. அதனாலதான் கொஞ்சம் போகணும் பார்க்குறேன். எனக்கும் கொஞ்சம் எல்லாம் முடையா இருக்குது. நேற்றெல்லாம் ராத்திரி சரியா தூக்கமே இல்லையா, ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரியே இருக்குது. வீட்டுக்கு போய் சித்த நேரம் படுத்து எந்திரிச்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி அதான் இவங்க பாலும் பழம் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம அப்படியே வீட்டுக்கு போயிடலாம், அப்புறமா பார்க்கலாம், நாளைக்கு வீட்டுக்கு வரலாம். நாளைக்கெல்லாம் கறி விருந்தாமாக்கா?
கறி விருந்தா தெரியல நிலா, நாளைக்கு போடுறாங்களா நீ எப்போ போடுறாங்களான்னு ஒன்றும் தெரியல. காளிமாக்கா ஒன்றும் என்கிட்ட சொல்லலையே. நாளைக்கு தானாமா, சின்ன பிள்ளை தான் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா. இந்த அக்கா அப்புறமேல் சொன்னா சொல்லுவாங்க. சரி எல்லாம் முதல்ல பொண்ணை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டு அப்படி சொல்லிக்கலாம்னு நினைச்சிருப்பாங்க. நாளைக்கு இதெல்லாம் போடுறாங்களாமா, சின்ன பிள்ளை தான் சொன்னா. ஓஹோ அப்படியா, சரி சரி சரி, அப்ப சொன்னா அப்புறம் பார்க்கலாம். ஆமா நீலா, எதுக்கு இப்படி பால் 2 டம்ளர்ல எடுத்து வச்சிருக்கிறியாட்டு இருக்குது? ஆமாக்கா, எதுக்கு இருக்கட்டும் எடுத்து வச்ச. அந்த பால்ல பழத்தை உள்ளேயே போட்டு எல்லாம் கலக்கி வச்சிருக்கிற, மிக்சியில போட்டு அடிச்ச மாதிரி மில்க் ஷேக் மாதிரி. இது கொஞ்சம் வெறும் பால் தான் வச்சிருக்கிறேன். ஆனா அது எதுக்கு அப்படி பண்ணி வச்சிருக்கிற? இருக்கட்டுக்கா, அவங்க யார் குடிக்கலன்னா நான் குடிச்சுக்கிறேன். அது வேற ஃபாரின்ல வளர்ந்த புள்ள. சரி அதுக்கு இந்த மாதிரி ஏதாவது கேட்டுச்சுன்னு என்ன பண்றதுன்னு எதுக்கு இருக்கட்டும் சொல்லி செஞ்சு வச்சேன். விடுங்க, அவங்க குடிக்கலன்னு நான் குடிச்சுக்கிறேன். ஆமாப்பா, நல்ல வேலை தான் பண்ணி வச்சிருக்கிறேன். ஏதோ பாலும் பால் கொடுக்கணும், ஒரு பாலத்தை கொடுத்துட்டு ஏதோ பால் கொஞ்சம் கொடுத்தா பத்தாதா? ஆமா, நீங்க உங்களுக்கு நடந்த மாதிரியே சொல்லுங்க. ஆமா, எது கையில பழத்தை வச்சுட்டே இருக்கிறீங்க? பால் பழம் எடுத்துட்டு இருந்தேன்னா அப்படியே மறந்து கையிலேயே வச்சுட்டு இருக்கிறேன். சரி கையில வைக்காட்டி என்ன, உரிச்சு வாயில போடுங்க. ஐயோ எனக்கு வேண்டாம் இப்ப பழமெல்லாம். சரி கொண்டாங்க, நானாச்சும் சாப்பிட்றேன். சரி சரி இந்தா நீயே சாப்பிடு. என்னம்மா மண்டபத்தில் என்ற வயங்கிட்ட ஏதோ கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருந்தீங்க, அவன் என்ன சொல்றான்? அவன் என்ன, அவன் கல்யாணம் பண்ணிக்காம எங்க போறானாமா அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தா. இல்லடா நான் உனக்கு சீக்கிரமா பொண்ணு பார்க்க போறேன், கட்டி வைக்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தான். சரி சரி நல்ல பொண்ணா பாருங்கன்னு தான் சொல்லிட்டு இருந்தான். அப்படியாம்மா, அதான் பேசிட்டு இருந்தீங்களா? நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். நானும் பொண்ணு பாக்குறேன்னு சொல்றப்பெல்லாம் வேண்டாம் வேண்டாம் தடுத்து நிறுத்திட்டே இருந்தான். கல்யாணம் இப்ப வேண்டாம் வேண்டான்ட்டு. சரி சரி அவனுக்கு ஏதோ ஒண்ணு பார்க்கலாம், சீக்கிரமா அவனுக்கு பண்ணி வச்சிருவணுமா. நானும் அதான் நினைச்சிட்டு இருக்கிறேன். இந்த பையன் இவ்வளவு நாளா வேண்டாம் வேண்டானே சொல்லிட்டு இருந்தான். சரி இப்போ கிருஷ்ணனுக்கு ஆயிருச்சுல்ல, இனியாச்சும் அவன் பண்ணுவானான்னு பார்க்கலாம். ஆமா நான் தான் சும்மா விளையாட்ட கேட்டேன். என்னடா அவன் பண்ணிட்டா, ரெண்டு பேரும் சேர்ந்து எப்ப பார்த்தா சுத்திட்டே கிடப்பீங்க, இப்படியே இருக்காதுடா அப்புறம் மொட்டை பையன் சொல்லிடுவாங்கடான்னு சொல்லிட்டு இருந்தேன். அவனும் அப்படி இப்படி சிரிச்சுட்டு சரி பாருங்க அப்படின்னா. ஆமாமா எனக்கு இருக்கிறது ஒரே பையன், அவனுக்கு ஏதோ நல்ல இடமா பார்த்து சீக்கிரம் பண்ணி வைக்கணுமா. சரி சரி பண்ணலாம் பண்ணலாம், நீ ஒன்றும் வசனப்படாத, அவனுக்கு எல்லாம் நல்லா அமைஞ்சு வரும். ஆ சரிம்மா, நான் கூட ஏதோ காளியம்மா பிள்ளையாச்சும் பண்ணி வைக்கலாம் தான் நினைப்பேன். ஆனா பாவ பாருங்க, அந்த பிள்ளை இன்னும் சின்ன பிள்ளையா இருக்குதா, எல்லாம் படிச்சுட்டு வேற இருக்குது. இப்போ போய் நம்ம எப்படிம்மா கேட்கறது? அதுவும் இல்லாம வயசு வித்தியாசம் வேற நிறைய இருக்குது. அதனாலதான் நான் இங்க காளியம்மா கிட்ட அதை பத்தி பேசவே இல்லை. வெளியே தான் அவனுக்கு ஏதாவது பார்க்கணுமா. ஆ சரி சரி வெளியே பார்க்கலாம், அதெல்லாம் அவனுக்கு நல்ல உழைய அமைஞ்சு வரும். பார்க்கறேன், நானும் கேட்டு பார்க்கறேன், சரியா? ஆ சரிம்மா, நீங்களே ஏதோ உங்க சைடு பாருங்க, சரிங்களா? சரி நான் போய் என்னமோ ஆராய்ச்சி எடுக்கிறதுக்கு நின்றுட்டு இருக்கிறாங்க, இன்னும் பொண்ணு மாப்பிள்ளை உள்ள கூட்டிட்டு போகாம இருக்கிறாங்களா, இப்போ என்னன்னு பாக்குறேன். ஆ சரி போய் பாரு போ. ஏன் இவ்வளோ நேரம் இங்க வெளியே நின்றுட்டு இருக்கிறாங்க? ஆ அதான் நான் போய் பார்க்கறேன். அட கருப்பாயி இங்கே தான் இருக்கிறியா? ஏன் கருப்பாயி கல்யாணத்துக்கு வரவே இல்லை நீ? ஆமா ரங்கா, வரலாம் தான் நினைச்சேன். என்ன பண்றது, என் புருஷன் வேற எங்க அவங்க அக்கா வீட்டுக்கு போனவன் இன்னும் ஆளே வரல. போய் ஒரு வாரம் ஆகி போச்சு, இன்னும் வரல. அப்புறம் என் பையனும் எங்கே வெளியே போயிட்டானா, அப்புறம் வீட்டுல யாரும் இல்லையா. இப்போ ராத்திரி நேரம் ஏதோ ஆட்டுக்குட்டிங்க ஏதோ கத்துச்சுன்னா கூட பாக்குற காலையில. சரி அதனாலதான் மண்டபத்துக்கு வரல. வீட்டுக்கு வந்தாங்கன்னா போய் பார்த்துக்கலான்ட்டு அப்புறம் நான் விட்டுட்டேன். ஓ அப்படியா, சரி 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 வாங்க உள்ள போலாம். மொட்டைக்காரி வா, வா கருப்பாயி வா, உள்ள வா.
ஊர்ல இருக்கிற பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது. என்ற வயசுக்கு இன்னும் கல்யாணம் பண்ண முடியலையே என்னால. சரி சரி உடுக்கருப்பாயி, ஒன்றரை வயசுக்கும் எங்கேயா சமைஞ்சு வரும் பண்ணுவியாமா நீயும்? ஏன் புலம்பிட்டே இருக்கிற? பொண்ணுக்குன்னு பாக்குறியா? என்ன மொட்டைக்காரி, நானும் அங்கேயும் இங்கேயும் சொல்ற இடத்துல போய் பார்த்துட்டே தான் இருக்கிறேன். ஒண்ணுமே அமைஞ்சே வர மாட்டேங்குது. இந்த ஜாதக பொருத்தமும் சரியாவே வர மாட்டேங்குது. என்னதான் பண்றதுனே தெரியல போ. அடி சும்மா நீ நோண்டி நோண்டி பொருத்தம் பாக்குற அது இதுன்னு தூக்கி தூக்கி ஜோசிக்காரங்க கிட்ட போனா ஒண்ணுமே அமைஞ்சு வராதடி. பையனுக்கு பிள்ளைங்க பிடிச்சிருந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணி வைக்கிற வழியை பாரு. அதை விட்டுட்டு சும்மா ஜோசியா ஜாதகன்னு தூக்கி சுத்திட்டு இருக்காத. இப்படியே பண்ணிட்டு இருந்தா அப்புறம் கல்யாணம் நடக்கிறது கஷ்டமா போயிருடி. ஏற்கனவே ஒன்றரை வயனுக்கு கொஞ்சம் வயசு வேற ஜாஸ்தி ஆயிட்டு இருக்குது. இதுக்கு மேலே ஏசி இதெல்லாம் விட்டுட்டு ஏதாவது பொண்ணுக்கு பிடிச்சா பையனுக்கு பிடிச்சா கட்டி வைக்கிற பாரு.
சரிங்க அத்தை, அவ்வளோதானா? வீட்டுக்குள்ள போலால? எவ்வளோ நேரம் தான் இங்கேயே நிற்க வைப்பீங்க?
போலாடா போலா, என்ன அவசரம் வீட்டுக்குள்ள போறக்கு? காசு போடு, ஆராத்தி எடுத்துக்கிறோம்ல.
என்னத்தா காசெல்லாம் கேட்குறீங்க?
ஏய் ஆமாடா, இது கூட தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டியாக்கும். ஆராத்தி எடுத்தா காசு போடணும், இல்லாட்டி ஏதாவது சைனா மோதிரமே ஏதோ ஒன்று கழட்டி கொடு.
ஐயோ என்னம்மா இது? அன்னைக்கு ஜென்னியை அப்படியே ஊர்ல இருந்து கூட்டிட்டு வந்தப்போ இப்படிதான் வெளியவே நிக்க வச்சுட்டீங்க. நான் கூட சரி கல்யாணம் பண்ணிட்டாச்சு இப்போவாச்சும் உள்ள கூப்பிடுவீங்கன்னு பார்த்தா இப்போ அதே மாதிரியே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கிறீங்களே, என்னம்மா நீங்க?
ஐயோ அண்ணா, இதெல்லாம் சம்பிரதாயண்ணா. அத்தை அப்படிதான் கேட்பாங்க. அத்தை கொடுக்குறப்ப எனக்கு சேர்த்து கொடுக்கணும். நாங்கள் ரெண்டு பேர் தானே சேர்த்து உங்களுக்கு ஆராய்ச்சி எடுத்துருக்குறோம். ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி தான் கொடுக்கணும். அப்பதான் நீங்க உள்ள போக முடியும்.
என்ன கிருஷ்ணா, எனி ப்ராப்ளம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜெல்லி.
நான் வேணா ஏதாவது பேசட்டுமா?
நீ ஒன்றும் பேச வேண்டாம், கம்மன் இரு. அவங்க சும்மா ஏதோ விளையாடிட்டு இருக்கிறாங்க.
விளையாடிட்டு இருக்காங்களா? இப்படி எல்லாம் கூட கேம் இருக்கா கிருஷ்ணா?
டேய், நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கிறேன், நீங்க என்ன ரெண்டு பேரும் தனியாக குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, காசு இல்லத்த என்கிட்ட இப்போ.
<laughs> என்னடா சொல்ற, காசு இல்லையா?
ஐயோ ஆமாத்த, என் பர்ஸையும் காணோம், ஃபோனையும் காணோம், காசையும் காணோம், ஒன்றுமே இல்லை. நான் சும்மா எம்டியா இருக்கிறேன். இப்போ வந்து காசு போடுன்னா நான் நினைத்து போடுறது. உள்ள விடுங்க, நான் உள்ள வந்து உங்களுக்கு அப்புறமேல எடுத்து தர்றேன். இந்த எல்லாம் பரத் பையன்கிட்ட கொடுத்துருந்தா அவனையும் ஆளவே காணோம், எங்க போனான்னு தெரியல.
என்னடா சொல்ற, ஏதாவது போட்டா தான்டா விட முடியும். நீ என்னடா பாக்கெட்ல காசு இல்லைங்கிற?
அத்தா உண்மையா தான் அத்தை சொல்றேன். இதெல்லாம் இந்த பரத் கிட்ட தான் கொடுத்துருந்தா அவன் எங்க போனானே தெரியல. இப்போ என்கிட்ட எதுவுமே இல்லை. பாருங்க, நீங்க வேணா ஜோப்ல.
சரி சரி விடு சின்ன புள்ள, அழுதுருவான் போல உள்ள விடலனா. சரி சரி அப்புறமேல் வாங்கிக்கோ, இப்போ விடு அவனை.
ஆ சரிக்கா, நீங்க சொல்றீங்கன்றதே இப்ப நான் அனுப்புறேன். இப்போ டேய், இப்ப மட்டும் உள்ள போ, அப்புறமேல எனக்கு எடுத்து கொடுக்கணும், சரியா?
ஐயோ சரித்தா சரித்தா, நான் அப்புறமேல் 10,000 ரூபா கொடுக்குறேன். நீங்களும் சிம்ரனும் ஆளுக்கு பாதி வச்சுக்கோங்க. இப்போ நாளை விடுங்கப்பா.
என்னடா சொல்ற, 10,000 ரூபா கொடுக்குறியா?
ஐயோ ஆமாத்தா, கண்டிப்பா தரேன்.
சரி சரி, உன்னை நம்புறேன் சிம்ரனே. அப்புறமேல அவன் 10,000 ரூபா கொடுத்தானா வாங்கி வையே, அப்புறமா ஆளுக்கு பாதியை பிரிச்சுக்கலாம். சரிடா, சரி உள்ள வா இப்போ.
ஆ சரிங்க அத்தா, thanks அத்தா.
ஆ உங்களோட thanks எல்லாம் வேண்டாம் எனக்கு. காசு மட்டும் அப்புறமேல் மறக்காம கொடுத்துரு. உள்ள போனதுக்கப்புறம் பொண்டாட்டி கூட்டிட்டு ரூம்குள்ள ஓடிடாத.
ஐயோ என்னத்த நீங்க கொடுக்குறத்த?
ஆ சரி சரி சரி, வா உள்ள வா. அம்மா ஜென்னி, வலது கால் எடுத்து வச்சு உள்ள வாம்மா.
சின்ன புள்ள, பொண்ணு மாப்பிள்ளைக்கு பாலும் பழம் கொடு சாப்பிட்றதுக்கு.
டேய் கிருஷ்ணா, இந்தாடா பாலு பழம் சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
எதுக்கத்தா இதெல்லாம்? எனக்கு பாலுமே பிடிக்காது, இது கூட பழம் வேறையாமா. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாத்த. ஏதாவது காப்பி ஏதாவது போட்டு கொண்டு வரீங்களா ப்ளீஸ் அத்தா, தலை வலிக்குது.
சரியா போச்சு போ. இது என்ன சின்ன பிள்ளை இது? உன் அண்ணன் பையன். நம்ம புருஷனுக்கு விட இவன் ரொம்ப இதா இருக்கிறான். இவனாச்சும் ஏதோ புத்திசாலி பையன் நினைச்சேன், என்ன இப்படி பேசிட்டு இருக்கிறான்?
அதானா பாருடி, எனக்கே கொஞ்சம் இதாக தான் இருக்குது. டேய் என்னடா சொல்ற, இதெல்லாம் சம்பிரதாயம்டா.
அட போங்கத்த, என்னத்த நீங்க சும்மா சம்பிரதாயம் அது இதுன்ட்டு. பேசாம ஏதாவது காப்பி போட்டு கொடுங்களேன், குடிக்கிறேன். ஏ ஜென்னி, இந்தா நீ வேணா பால் குடி.
டேய் ஐயோ லூசாடா நீயே, உன்னை எல்லாம் வச்சுட்டு என்னதான் பண்றது போ. உன்ற மாமனே பரவாயில்லையா இருக்குது, நீ அந்த ஆளை விட இப்படி இருக்கிற தத்தியா. ஏண்டா கல்யாணம் பண்ணிட்டு வந்தா பாலும் பழம் சாப்பிட்றது சம்பிரதாயம்டா. இந்தா ஆளுக்கு ஒரு பழம் சாப்பிட்டுட்டு சும்மா துணுண்டு பால் குடி, அப்புறமா உனக்கு காப்பி போட்டு தர குடிப்பியாமா. ஐயோ என்ன இவன் இப்படி இருக்கிறான், என்ன நிலா இவன்?
என்னமோ போடி, நம்ம ஊர் ஆம்பளைங்களே இப்படிதான் இருப்பாங்களோ என்னமோ தெரியல. ரொம்ப தத்தியா இருக்கிறான் இவன். இவன் தேர்வானான்னு தெரியல எனக்கு. நான் கூட என்னமோ ஃபாரின்ல படிச்சுட்டு வந்திருக்கிறான், ரொம்ப புத்திசாலி அட்வான்ஸா இருப்பான்னு பார்த்தா இவன் என்ன நம்ம புருஷனை விட இவன் இவன் இப்படி இருக்கிறான். ஜெனி நினைச்சாலே எனக்கு கொஞ்சம் பாவமா தான் இருக்குது சின்ன புள்ள.
ஆமாடி எனக்கே அப்படிதான் தோணுது. ஜெனிமா அவன் அப்படிதான் சொல்லிட்டு இருப்பான், அவனுக்கு கொஞ்சம் பழத்தை வாயில போட்டு துணுண்டு பாலை ஊத்துமா குடிக்கட்டும்.
என்னக்கா அவருக்கு தான் இது பிடிக்காதுன்னு சொல்றாரு?
இந்த புள்ள அதுக்கு மேல இருக்குது நிலா. ஏ ஜென்னி, அதெல்லாம் அவன் பிடிக்காதுன்னு சொன்னாலும் இதெல்லாம் சாப்பிட்டு ஆகணும். குடு குடு. டேய் நீயும் அவளுக்கு ஒரு வாய் பழத்தை கொடுத்துட்டு துணுண்டு பாலை குடு.
சரிங்க அத்தை, சரி நானே துணுண்டு தான் சாப்பிடுவேன். எனக்கு போய் முதல்ல காப்பி போட்டு எடுத்துட்டு வாங்க போங்க. அப்படியே ஒரு தலைவலி மாத்திரையாச்சும் கொடுங்க. மாத்திரை சாப்பிட்டு சித்த நேரம் தூங்கணும் நான்.
ஐயோ சின்ன புள்ள, என்னால முடியலடி, எனக்கு ரொம்ப சிரிப்பா வருது. நானும் அடக்கி வச்சு நின்றுட்டு இருக்கிற சின்ன புள்ள. பேசாம அந்த பக்கம் வாடி போலாம். அவனுக்கு ஏதோ காப்பி போட்டு கொடுத்துட்டு மாத்திரை கொடுத்துட்டு வா. அவன் போய் தூங்குறான், நாம தூங்கட்டும், நான் போய் வெளியே நிக்கிறேன்.
இருடி கொஞ்சம், நானும் வர்றேன்.
என்னத்த சிரிச்சிட்டு இருக்கிறீங்க? அந்த அக்கா வேற என்னமோ சொல்றாங்க, என்னக்கா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நான் ஒன்றும் சொல்லல, சும்மா சின்ன புள்ள கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
ஆ சரிங்கக்கா. இந்தாத்தா போதும், இதுக்கு மேல எல்லாம் என்னால சாப்பிட முடியாது. இதைய இந்தாங்க கொண்டு போங்க. வேணா இவளுக்கு கொடுங்க, இது சாப்பிட்றாலே என்னமோ.
ஜென்னிமா நீ வா. டேய் எந்திரிச்சு வாடா, பூஜை ரூம்ல விளக்கெல்லாம் பத்த வைக்கணும், உங்க அம்மா வர சொன்னாங்க.
விளக்கு பத்த வைக்கிறக்கா? அதுக்கு எதுக்கு நானு? அதான் அவ்வளோ வேணா கூட்டிட்டு போங்க. போ ஜெனி, அத்தை என்னமோ சொல்றாங்க, போய் செய் போ.
என்ன சின்ன புள்ள, உங்க குடும்பமே இப்படிதானா?
கம்மன் இருடி நீ வேற. டேய் ரெண்டு பேரும் தான்டா வரணும், எந்திரிச்சு வா.
ஸோ என்னத்தா நீங்க? சரி சரி வர்றேன். ஏ ஜென்னி வா.
ஆ சரிங்க கிருஷ்ணா. என்ன சின்ன புள்ள, நீ தான் இப்படி பார்த்தா உங்க வீட்டுல எல்லாருமே இப்படிதான் இருப்பீங்களா? என்ன நீலா, என்ன ஒரே சிரிப்பா இருக்குது? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. ஆமா நீங்க எங்க போயிட்டு வந்தீங்க? என்ன திடீர்னு சாலையெல்லாம் போய் மாத்திட்டு வந்துட்டீங்களா? வீட்டுக்கு போனீங்களா? ஆமா நீலா, அந்த சாலை கட்டிட்டு எல்லாம் ஒரு மாதிரியா இருந்ததா, கச கசன்னு இருக்குது. சரி அதான் போய் வீட்டுக்கு போயிட்டு பூமாரி வேற ஏதோ தனியா இருக்கிறான்னு சொல்லி போனேன். அப்புறம் சோனி அங்கதான் இருக்கிறா. சரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறான் நாங்க. சரி அதனாலதான் துணியை மட்டும் மாட்டிட்டு வந்தேன். சித்த நேரம் வேணா இருந்துட்டு போயிடலான்ட்டு. ஓ அப்படியா, சரி சரி. ஏன் நீலா, என்ன ஒரே சிரிப்பாவே இருக்குது, என்னாச்சு? அது ஏக்கா கேக்குறீங்க? சின்ன புள்ள நீயே சொல்றியா இல்ல நான் சொல்றதா?
ஆமா நான் வேற சொல்றேன், நீயே சொல்லு.
என்ன நீலா நீ சொல்லு நான் சொல்லுன்ட்டு இருக்கிறீங்க, என்னது? அது ஒண்ணும் இல்லக்கா, இந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு பால் பழம் கொடுக்கணும்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்தோமா நானும் சின்ன புள்ளையும். அந்த பையன் என்னங்கிற, எனக்கு பால் இதெல்லாம் பிடிக்காது, காப்பி கொண்டு வாங்கங்கிறான்க்கா. எனக்கு அதை கேட்டதுமே ஒரே சிரிப்பா இருக்குதுக்கா.
அப்படியா? சரி, அந்த பையனுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்காது. அவன் ஏதோ கலப்புல ஏதாவது காப்பி தண்ணி கேட்டிருப்பான். அது போய் என்ன?
ஆமாக்கா, இந்த மாதிரி எல்லாம் அவனுக்கு எல்லாம் எதுவும் தெரியாதுக்கா. அவன் சும்மா யதார்த்தமா கேட்டுட்டான். இவன் அப்ப இருந்து சிரிச்சிட்டே இருக்கிறாக்கா. நீ இப்படிதான் இருக்கிற, உன் குடும்பம் இப்படிதான் இருக்குதான்னு சொல்லி சொல்லி சிரிச்சிட்டே இருக்கிறாக்கா.
அதுக்கு இல்லை சின்ன புள்ள, அவன் கேட்ட தோரணை பார்த்து இல்லை, அதை நினைச்சாதாண்டி எனக்கு ரொம்ப சிரிப்பா வருது. சரி சரி, அப்புறம் என்ன பொண்ணு மாப்பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
ஆ இருக்கிறாங்க அக்கா, உள்ளதான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. சீதாக்கா எங்கக்கா? அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களா? ஆளவே காணோம்.
நான் அகிலா கொஞ்சம் முடியலன்னு சொன்னாலா, சரி அதனால தான் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. சரி அப்புறமா சாயங்காலமா வர்றேன் நாங்க.
ஓ அப்படியா, அதனாலதான் போயிட்டாங்களா?
ஆமா, அப்படியே வண்டி விட்டு இறங்குனதுமே அப்படியே போயிட்டாங்க வீட்டுக்கு. சரி நான் அப்புறமேல் வருவாங்க அப்போ. சரி சின்ன பொண்ணு, அப்புறம் நானும் வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு அப்புறமேல் வரேன்.
ஏண்டி நீ போறியா? அப்புறமேல் போவையாம இரு.
இப்போ என்ன இங்க என்ன வேலை இருக்குது சின்ன புள்ள? நான் போயிட்டு அப்புறமேல் வர துணியெல்லாம் மாத்திட்டு. என்ற புருஷன் வேற அப்படியே வீட்டுக்கு போயிட்டாரு, என்ன பண்றாருன்னு தெரியல. அப்புறம் இன்னும் ஆளை காணோன்னு பார்ப்பாங்க. நான் போய் தலை காமிச்சிட்டு ட்ரெஸ் மட்டும் மாத்திட்டு வரேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.